Sai Malar சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அம்மா வீட்டில் 3 ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் செய்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ராகி புட்டு, இது கேழ்வரகு புட்டுன்னு கூட சொல்லுவாங்க, அது செய்திருக்கோம். கஸ்டர்டு ஃப்ரூட்ஸு அது செய்திருக்கோம். நிலக்கடலை வேக வைத்து ஒரு சுண்டல் செய்திருக்கோம். இந்த சுண்டலில் வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் கேரட்டு, குடமிளகா கொஞ்சம் கட் பண்ணி போட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கலந்து சாப்பிட்டோம்னு வச்சுங்க, கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாமே பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான். இது மாதிரி நீங்கள் எல்லாம் செய்திருக்கீங்களான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.